Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டி, கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மகேந்திராவுடைய 575 DI Sarpanch model வண்டிங்க. மாடல் 2006 மாடல் வண்டி. ரெஜிஸ்ட்ரேஷன் 2007 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஸ்டேரிங் வந்து சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் மைக்கோப்பம் மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 4200 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒரு 9 கொத்து ஸ்ப்ரிங் டைப் புஷ் டைப் கலப்பை அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. 1 இன்ச் ஆம் கலப்பைங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2017 மாடல் 36 கத்தி AES அம்மன் ரொட்டவேட்டர் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு கட் டைப் ட்ரெய்லருங்க, அந்த ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக வேணும்னாலும் 2,45,000 ரூபாய் வந்து டிராக்டருக்கு மட்டும் தனியாக வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மகேந்திரா டிராக்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.